வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, நான் அடுத்த நேற்று விட்ட இதை வந்து கண்டினியூ பண்ணுவோம், தொடருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் எல்லாருக்கும் போகும், நோட்டிஃபிகேஷன் போகும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா?
ஓகே.
அதான் அப்பா இறந்துட்டாங்க, என் ஹஸ்பண்ட் சோஃபி அப்பா இறந்துட்டாங்க அன்னைக்கு நேற்று சொன்னதில். இறந்த பிறகு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். இறந்துட்டாருன்ட்டு நான் அப்புறம் வீட்டில் இருந்தவங்க எல்லோரும், என் பையனும் நைட்டு கொண்டு போய் நான் வேலைக்கு விட்டுட்டு அன்றைக்கி நான் வந்திருந்தேன்ல, அவன் அதே நைட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டான். விடிய காலையில் இங்கே வந்து படுத்து தூங்குனான். அவன் படுத்து அப்போ தான் தூங்குனான். அவர் பார்த்துட்டாரு. அந்த பையனை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டாவது பையனை ரொம்ப பிடிக்கும். அப்பா இந்த இந்த அப்பா அப்பான்னு இவன் தான் கூடவே இருப்பான், எனி டைம் கூடவே இருப்பான். படுத்திருந்தான், ரெண்டு பேருமே படுத்திருந்தாங்க, தூங்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தானே அவர் இந்த மாதிரி பண்ணார். நான் அப்போ எல்லாரையும் கூப்பிடல, இவனும் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு தான் அப்பா அப்பான்னு அவனும் என்னென்னமோ அமுக்கி வச்சு என்னமோ பண்ணி பார்த்தான். எந்திரிங்கப்பா எந்திரிங்கப்பா, எழுந்திரிக்கல. அவ்வளோதான். உடம்பெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சில்லுன்னு ஆகி எல்லாரும் வந்த பிறகு பார்த்தா உயிர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாக்டரையும் அங்கேருந்து ஒரு டாக்டரையும் கூட்டிகிட்டு வந்தாங்க, ஒரு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க. அதோட இருந்துட்டாங்கன்ட்டு சொல்லிட்டாங்க. நான் அதோட உட்காந்து கத்தி கத்தி அழுதுட்டு சோஃபியாவை கூப்பிடணுமே, சோஃபி காலேஜுக்கு போயிடுச்சு. அப்புறம் சோஃபிக்கு ஃபோன் போட்டு காலேஜில் சொல்லியாச்சு. சொன்னோன்னே அவளை அங்கேருந்து அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே காலேஜு கிளாஸ் மேம் எல்லோரும் சேர்ந்து.
ஆமா. சொன்னதும் ஒரே கத்து நானு.
ஸ்கூல் காலேஜில் கத்தி இருக்குது, பயங்கரமான அழுக கத்தி அழுதுருக்கு காலேஜில்.
என் ஃப்ரெண்டு அப்படியே என்னைய அப்படியே கட்டி புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து டிபார்ட்மெண்ட்ல விட்டுருச்சு. ஹெச்ஓடி மேம் ரூம்ல விட்டுட்டு, அப்புறம் கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் உட்கார வச்சிருந்தாங்க. உட்கார வச்சுட்டு அவங்களே கூட்டிட்டு வந்துட்டாங்க கார்ல. எங்க சிஸ்டர் வந்து மேம் கிட்ட 2000 ருபீஸ் குடுத்து விட்டுருக்காங்க.
அப்போ அன்னைக்கு
ஆமா. காசு கூட இல்ல நம்மகிட்ட.
என் கையில் ஒன்றுமே இல்லை உண்மையிலே. அன்னைக்கு அது மாதிரி கொடுமை என்றைக்குமே நடக்காது. ஒரு பைசா கூட இல்லை. அப்போது நான் இந்த கம்மல், இதே மாதிரி கம்மல் ஒன்று கழட்டி பர்ஸில் வந்து பேப்பரில் மடித்து வச்சுருந்தேன். இவர் அடிக்கடி அதெல்லாம் கேட்பார், நகையெல்லாம் கேட்டு எல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாம் வாங்கி எல்லாம் முடிச்சிட்டாரு. அது எதுக்கோ நான் கழட்டிட்டேன், வேற கம்மல் போட்டேன் நான். அதை கழட்டி பர்ஸில் வச்சுருந்தேன். அது முன்னாடியே கழட்டி பர்ஸில் வச்சுட்டேன். சரி, காசே இல்லையே, இதையாவது யார்கிட்டனா கொடுத்து அடமானம் வச்சு நம்ம காசை வாங்க சொல்லுவோம். நான் அதை தேடுறேன், அதுவும் காணாம். அன்னைக்கு அதுவும் காணாம்.
ம்.
எது எப்போவோ காணாம் ஆயிருக்கு, எனக்கு தெரியல. பார்த்தா ஒன்றுமே இல்லை, காசே இல்லாமல் உட்காந்துருக்கேன். எப்படி என்ன பண்ண முடியும்? கரெக்டாக சோஃபி காலேஜ்லேருந்து அவங்க சிஸ்டர் வந்தாங்க, மேமும் எல்லோரும் வந்து கூட வந்து எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு என் கையில் காசு கொடுத்துட்டு போனாங்க.
மேம் வந்தாங்க.
கவரில் வச்சு 2000 3000 என்னமோ வச்சு கொடுத்துட்டு போனாங்க. அவங்க தான் முதல்ல என் கையில் கொடுத்தாங்க.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் ஒரே ஸ்ட்ரைக்கு. என் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம்.
ம்
இன்னைக்கு நாங்க கிளாஸ்ல இருக்க மாட்டோம். அங்க போகணும்.
அப்படின்னு சொல்லி மொத்த பேரும் வந்துட்டாங்க.
எல்லா பிள்ளைங்களும் வந்துருச்சுங்க காலேஜ்லேருந்து.
ஒருத்தர் விடாமல் எல்லாம் வந்துட்டாங்க காலேஜ்லேருந்து.
ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் தேர்ட் இயரா அது last third year.
Third year last semester exam 1 மந்த்துக்கு முன்னாடி இது நடந்துச்சு. இது 1 மந்த்துக்கு அப்புறம் தான் எக்ஸாம் வந்துச்சு.
ம். எக்ஸாம் நடந்துச்சு. ஆனாலும் படிக்கணும்ல, படிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. அதோட எல்லாம் வந்தாங்களா, இவங்கெல்லாம் வந்து சோப்பியும் வந்துருச்சு. சோப்பி வந்து அழுது கத்தி, அதுக்கு எல்லாருக்குமே அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு தான். ஆனால் இந்த குடிச்சிட்டு பேசி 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 எங்கள் எல்லாரையும் அப்படியே மனசை வருத்தப்பட வச்சுட்டாரு. இருந்தாலும் எப்படி பாசம் போகும்?
எத்தனைனா 47 இயர்ஸ் தான் அப்போ அப்பாவுக்கு.
ஆமாம், 47 இல்லை, 46 45 ப்ளஸ்ஸு அப்படி போய்கிட்டு இருந்துச்சு.
14 அவ்வளோதான், கம்மி ஏஜ் தானா.
ம்.
அதுக்குள்ளே இறந்துட்டாங்கன்னும் போது நம்மளால் நம்ப முடியாமல் அப்படி ஒரு மாதிரியா இருந்துச்சு. நான் அழுகிறத விடாம, என்ன அழுக கூட விடாம
அழக என்ன நடிக்குது, அழுவுது, என்ன நடிப்பு பாரேன் அப்படின்னா. அப்படிலாம் பேசுகிறாங்க. வந்து உட்காந்துக்கிட்டு அப்படிலாம் பேசுனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க தெரியுமா?
என் கையை தட்டி விட்டுட்டாங்க.
அவரை தொடக்கூடாதான் அப்படின்னு.
ஆ
நாங்கள் என் புள்ள என் பெத்த புள்ள தொடக்கூடாதுன்னு தட்டி விடுறாங்க. கையை பிடிச்சி தள்ளி விடுறாங்க உட்காந்து அழுவும் போது பிடிச்சி. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க தெரியுமா? கொஞ்ச நேரம் தான் அந்த சோஃபி வந்த பிறகு கொஞ்ச நேரம் தான். அப்போ என் பையனும் இருக்கிறான். அப்போ கொஞ்சம் அவன் பெரிய பிள்ளை தானே, என்ன பிள்ளை, 17 வயசு, 16 17 வயசு தான் அவனுக்கு. இருந்தாலும் ஆள் கொஞ்சம் வாட்ட சாட்டமாக ஆயிட்டான் அவனும்.
17 இருக்கு. எனக்கு என்ன 21 20 இயர்ஸ் அப்போ, அவனுக்கு 18 இயர்ஸ்.
ஆமாம். ம்.
ஆ
17 18 வயசு. அவன் தான் கூட எங்கள் ஸ்ட்ரீட்லேயே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களாம் இருக்காங்கல்ல, எங்களை பார்த்துக்கிட்டோம், எங்களை பற்றி தெரிஞ்சவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும். அவங்களாம் சேர்ந்து சர்ச்சில் போய் எல்லாம் எழுதி வாங்கணும், எழுதி கொடுக்கணும், கல்லறைக்கு போகணும், கல்லறையில் வைக்கிறதுக்கு அதெல்லாம் செய்கிறதுக்கு போகிறாங்க. கொஞ்ச நேரம் தான் கொஞ்ச நேரம் தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து பயங்கரமாக வெளியே சவுண்டு கேட்குது நைட்டெல்லாம். என்னடா இப்படி சவுண்டு கேட்குது, என்ன பண்ணுறாங்க? ஒரு 3 மத்தியானம் 10 மணிக்கெலாம். அப்புறம் பார்த்தா போலீஸை கூட்டிகிட்டு வராங்க. போலீஸ் வந்துருச்சு வீட்டில் வந்து, நீங்கள் வாமா, உன் மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? நான் கொன்னுட்டேன், நான் தூக்கு போட்டு அவரை நான் மாட்டி விட்டு தூக்கு மாட்டி நான் தான் என்னை தான் சொல்கிறாங்க. அவ்வளோ தைரியம் எனக்கு இருக்குது பாருங்க, நான் எப்பேற்பட்ட ஆள். அதோட சரி சார், என்ன என்ன நானா, சரி பரவாயில்ல என்னையவே வச்சுக்கிறட்டும், ஏன்னா நான் உயிரை கொடுத்து பார்த்தேன்ல, அதுக்கு பலன் எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்ட்டு போயிட்டேன். எங்கள் அக்கா அண்ணன் அண்ணி, எங்கள் அக்கா ஹஸ்பண்டு, ஸோ எல்லாருமே, சோஃபி பிள்ளைங்க எல்லாருமே போயிட்டோம் ஸ்டேஷனுக்கு.
நானும் தான் வந்தேன்.
எல்லாரும் போகிறோம். நான் போகிறதுனால எல்லாரும் வந்தாச்சு. எல்லாரும் அங்கே நிற்கிறோம். அப்போ இன்ஸ்பெக்டர் வந்தார். அம்மா அந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணணுமா, நீ இப்போ பண்ண மாட்டேன்ட்டு கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னீன்னா உன் மேலே தான் குற்றத்தை சொல்லுவாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து, அதனால் பண்ணிடுவோம்மா. சரி அப்போனா சரி நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, அப்போ சரி நான் பண்ணுறேன். நான் தான் அப்படி தான் எல்லாத்துக்கும் தலையாட்டுவேனே.
பயப்படுவேனே, அந்த பயத்தில் சரின்னு சொல்லிட்டேன் அழுதுகிட்டே. அப்போ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் அவர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, நல்லா நார்மலாக இறந்தார். ஹார்ட் அட்டாக் தான், வீட்டில் தான் இருந்தார். சரி எடுத்துகிட்டு போங்க, நான் தூக்கு மாட்டினது எங்கன்னா இருந்தால் பார்த்து சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். அதோட அவர் இல்லாமல் தான் மறுநாள் காலையில் தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
இல்லைம்மா நைட்டு
நைட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் போஸ்ட்மார்ட்டம்லாம் முடித்து கொண்டு வந்தாங்க. சாயந்தரம் இல்லை, சாயந்தரமே கொண்டு வந்துட்டாங்க. எல்லாம் பேச்சு விடலை, எல்லாரும் போய் நின்று நமக்கு சொந்தக்காரவங்க மற்றவங்களாம் நின்று அவங்க குடும்பத்தை தவிர மீதி எல்லாரும் நம்ம பக்கம்தான் நின்று போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. ரிப்போர்ட்டில் இப்போ கூட இருக்குது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்கிட்ட, நான் பத்திரமா வச்சுருக்கேன். ஒன்றுமே இல்லை, வெறும் உடம்பு தான் இருக்குது, ஒன்றுமே இல்லையே, ஒரு காயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன் தேவையில்லாமல் இந்த வேலை பண்ணாங்க அப்படின்னு தான் அங்கே டாக்டருங்களாம் சொல்லியிருக்காங்க. நான் எனக்குன்னு தெரியும், அவங்க போனவங்க கூட போனவங்களாம் சொன்னாங்க வந்து ஒன்றுமே இல்லைன்னு வந்துருச்சு. அதோட ஒன்றும் பேச முடியலனாலும் சண்டைக்கு நிற்கிறாங்க. ஐயோ அழுவ விடலை, ஏமாத்துதுங்க பாரு, நடிக்குதுங்க பாரு அப்படின்ட்டு கையை திட்டுதுங்க, இஷ்டத்துக்கு திட்டிக்கிட்டே இருக்குதுங்க. கண்ணா பின்னான்னு பயங்கரமாக திட்டுறாங்க. போலீஸ் நின்று அப்புறம் நான் 10 போலீஸ் வந்து நின்று தான் அதை எடுத்து அவரை எடுத்துக்கிட்டே போனோம். அது அவ்வளோ சண்டை இழுக்கிறாங்க எங்களை, என்ன பண்ணிருப்பாங்க அங்கே என்ன நடந்திருக்குன்னே தெரியல. அப்புறம் அவ்வளோதான் எடுத்துகிட்டு போயிட்டு கல்லறைக்கு கொண்டு போயாச்சு. போன பிறகு பார்த்தா எங்கள் வீட்டுக்கு இவங்க என் அண்ணன் அண்ணிலாம் கல்லறைக்கு போயிருக்காங்க, அக்காலாம் போயிருக்காங்க. என்னம்மா நான் சோஃபி எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். நீ போனியாப்பா?
போல.
அதான் நாங்கள்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். சர்ச்சிலேருந்து இப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்களாம் அப்படியே போனாங்க. அப்புறம் நீ வீடெல்லாம் கழுவி விடணும்ல, வீடெல்லாம் கழுவி விட்டு எனக்கு சும்மா நம்ம புடவை மாற்றணும், என்னமோ துணி மாற்றணும், புது புடவை எதுவுமே செய்யலை, புடவை கூட எடுத்து கொடுக்கல. இந்த கோடிலாம் நாத்தனாருங்க புருஷன் பக்கம் உள்ளவங்க தானே செய்யணும், ஒன்றுமே செய்யலை.
ம். புடவ இதுல வேற புடவ எடுத்து குடுக்குறாங்க.
அப்புறம் எங்கள் அண்ணன் அண்ணி மட்டும்தான் செஞ்சாங்க. அக்கா வந்து அக்கா என் கூட இருந்தாங்க, அக்கா மாமாலாம். இவங்க தான் செய்கிற வேலையை செய்கிறாங்க. அவங்க வீட்டிலேருந்து ஒரு பக்கமும் ஒன்றுமே பண்ணலை. அப்படியே என்னை உட்கார வச்சுருந்தாங்க. சரி பரவாயில்ல, நல்லது தான், சந்தோஷம், யாரும் ஒன்றும் பண்ண தேவையில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டை கழுவிட கூட ஆள் இல்லை. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க தான் என் கூட வந்து இருந்து நானும் அவங்களும் நாங்களே கழுவி விட்டோம் வீடெல்லாம். புது வீடு கட்டி இவ்வளோ வயிற்றுலையும் அதில் கொட்டி விட்டுட்டு போயிட்டாங்க எல்லோரும் சேர்ந்து. இதுதான் நடந்துச்சு. கடைசியாக முடிஞ்ச கதை இதுதான். அதுக்கப்புறமா எந்த காரியத்துக்கும் வரல, எதுக்குமே அவங்க வரல, எதுவுமே எனக்கு செய்ய வேண்டிய சடங்குகள்லாம் அவங்க வந்து எதுவுமே செய்யலை, கலந்துக்கிறல. அவ்வளோ முடிச்சாச்சு. அவங்க உறவே இது வரைக்கும் இல்லை, அவங்க உறவை தூக்கி போட்டாச்சு, அவரோட முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அவங்க தான் வரல. நான் கோவம்லாம் படலை, நான் என் மேலே எந்த குற்றமும் இல்லை, நான் கோபமும் படலை. ஆனால் அவங்களா தான் வராமல் அப்படியே நம்மளே, ஏன்னா அவ்வளோ பொறாமை.
என்ன என்ன வக்ரகம் அவ்வளோ உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம அந்த வீட்டை விற்று கொடுக்கல அப்படின்றது, விற்கலை இன்னும், அதை விற்கணும், அவங்களுக்கு அதை விற்கணும், விற்று கொடுக்கணும், அதுதான் அவங்களுடைய குறிக்கோள். அப்போ சரி நாங்கள் அதெல்லாம் அதை பற்றியே இனிமேல் பேசக்கூடாதுன்ட்டு, வரலையா வராத வரைக்கும் நல்லது அப்படின்னு விட்டாச்சு. விட்டுட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்க்க ஆரம்பித்தோம்.
அப்புறமா 1 மந்த்ல எனக்கு எக்ஸாம் வந்துச்சு. அதோட என்னோட செமஸ்டரும் முடிஞ்சு நானும் காலேஜை முடிச்சிட்டேன்.
அதுக்கு சோஃபி காலேஜை முடிச்சிச்சு. அதுக்குள்ளே இந்த பசங்க வந்து வேலைக்கு, அப்புறம் அவரோட வேலை இருக்குல்ல, இந்த வேலைக்கு என்ன பண்ணணும், ஒன்று நான் வாங்கணும், இல்லை நான் வாங்கலைன்னா எனக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா பிள்ளைங்க யாருக்குன்னா கொடுப்பாங்க. அவருடைய அந்த ஆஃபீஸ்க்கு போகிற வேலைங்கெல்லாம் கொஞ்ச நாள் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதிலெல்லாம் அவங்களால வர முடியலல்ல, அதுவும் இன்னும் கோபம் அவங்களுக்கு. அப்புறம் அவங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டு எல்லா கையெழுத்து போட வேண்டியதெல்லாம் அடிக்கடி போக வேண்டியது இருக்குது. வேலையை திரும்பி எப்படின்னா யாருக்குன்னா வாங்கிக்கணும், எனக்கு வாங்கணும், இல்லைன்னா என் பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும்னு என்னோடய எய்மு. எல்லோரும் சொன்னாங்க, நீயே வாங்கிக்கமே சகாயம், நீயே வாங்கிக்கோ, எதுக்கு பிள்ளைக்கெல்லாம் கொடுத்து என்ன பண்ண. நான் என்ன ஐடியா பண்ணேன், இப்போ நான் வாங்கணுன்னா நான் மட்டும்தான், நான் தான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கணும். அதில் ஒரு பிரச்சனை வரும், எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலன்னு. ஒரு ஆள் என்னால் வேலையும் செய்ய முடியாது. இதுக்கு மேலெல்லாம் அவ்வளோதான். அது நான் பட்ட வேதனைக்கெலாம் என்னால் வேலைக்கு அந்த அளவுக்கு போக முடியாது. ஸ்கூலுக்கே போக முடியல. கடைசியாக ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. அதனால் நான் வந்து பார்த்தேன், முடிவெடுத்தேன், வேணாம் அந்த வேலையை பிள்ளைங்களே பார்க்கட்டும், பிள்ளைங்களில் ஒருத்தர் பார்க்கட்டும். 3 பேரையும் கேட்டேன். சின்ன பையன் வயசு கம்மி, சோஃபி வந்து சரி கல்யாணம் பண்ணி போயிட்டா அது கொடுத்து வேஸ்ட்டு தானே, நமக்கு ஒன்றும் ஆகாதுல்ல சோஃபியாவால் அப்படின்றதுனால நீ தம்பிக்கு கொடுத்துர்லாம்ப்பா, நடுவில் எல்லாரையும் பார்த்துக்கிடுவான் அப்படின்ற விஷயத்தில் வச்சு ரெண்டாவது பையனுக்கு எழுதி கொடுத்தோம். ஆனால் லக்கு, அவனோட லக்கு அவரோட லக்கு, அவருடைய அதிர்ஷ்டம் இருக்குது நிறையா. அதனால் இந்த ரெண்டாவது பையனுக்கு வேலை கிடச்சிருச்சு ஒரு வருஷத்துலேயே கரெக்டாக. அவர் இறந்து 2013 மார்ச் மாதம் இறந்தார். 2014 மார்ச் அவனுக்கு வேலை வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவ்வளோ வேகமாக எல்லாமே எல்லாம் பண்ணி கொடுத்தாங்கப்பா, நல்லா பண்ணாங்க, வேலையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. எவ்வளோ பேர் அங்கேருந்து சொல்கிறாங்க, 10 வருஷம் ஆகுது எங்களுக்கெல்லாம் இன்னும் வேலையே கிடைக்கல, உங்களுக்கு பரவாயில்ல நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது, வேலை கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது கஷ்டம் தானே, கிடச்சிருச்சு.
ம்.
அதோட அவன் போய்கிட்டு இருக்க போக ஆரம்பிச்சிட்டான். சின்ன பையன் தானே.
ஸ்டேட் கவர்மெண்ட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டா கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க கமெண்ட்ஸில்.
கேட்டிருந்தாங்க. ஸ்டேட்டு தான், சென்னை கார்ப்பரேஷன் தானே அவரோட வேலை கிடச்சது.
ம். ஆமாம்.
போனான், நல்லா தான் போனான். ஆனால் வேலைலாம் ரொம்ப அவர் செஞ்ச மாதிரிலாம் கொடுக்கல வேலை அவனுக்கு. அவனுக்கு வேற மாதிரி, அவனுக்கு வந்து ரொம்ப லோவாக தான் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அப்போ அவன் எப்படி அதை என்ன எப்படி அவன் இனிமே இந்த மற்ற கடையை சோஃபியா கதையிலேருந்து ஆரம்பிச்சிருவோமா?
ஓகே.
அடுத்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்படி தான் அவர் இறந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.
பாய்.